Let the world hear his word.
Institute for child behaviour ரிசர்ச்சின் டைரக்டராக இருந்தவர் பெர்னார்ட் ரிம்லேண்ட் என்பவர். உன்னை போல பிறரை நேசி என்ற கோல்டன் ரூலை குறித்து ஒரு சிறிய ஆய்வை அவர் மேற்கொண்டார். அந்த ஆய்வின் முடிவில் பிறருக்கு உதவி செய்பவர்கள்தான் மிகவும் சந்தோஷமானவர்கள் என்று அவர் கண்டறிந்தார். அந்த ஆய்வுக்காக அவர் பயன்படுத்திய நபர்களிடம் தங்களுக்கு மிகவும் அறிமுகமான பத்து நபர்களின் பெயரை எழுதும்படி சொன்னார். மேலும் அவர்களின் பெயருக்கு நேராக அவர்கள் சந்தோஷமாக இருப்பவர்கள் என்றால் சந்தோஷமானவர்கள் என்றும், வாழ்வில் சந்தோஷத்தை இழந்தவர்கள் என்றால் சந்தோஷமற்றவர்கள் என்றும் எழுதும்படி சொன்னார். பின்பு சுயநலத்திற்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தார். தன்னுடைய நேரத்தையும் தன் ஆசீர்வாதங்களையும் தன் நலனுக்காக மட்டும் பயன்படுத்துகிறவர்களும் பிறருக்காக ஒரு சில அசௌகரியங்களை கூட சகிக்க முடியாதவர்களும் சுயநலவாதிகள் என்று அவர் சுயநலத்திற்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். இந்த விளக்கத்தின் அடிப்படையில் அவர்கள் எழுதிய பத்து பேரும் சுயநலவாதிகளா பொதுநலவாதிகளா என்று எழுதச் சொன்னார். அந்த ஆய்வுக்கு வந்தவர்கள் அவர் கொடுத்த விளக்கத்தின் அடிப்படையில் தாங்கள் எழுதிய நபர்கள் சுயநலவாதிகளா பொதுநலவாதிகளா என்று குறித்து கொண்டனர். பின்பு ரிம்லாண்ட் அந்த பெயர் பட்டியலை வாங்கி பார்த்தார். இதற்கு முன்பு யார் யார் பெயர்களுக்கு எதிரே சந்தோஷமானவர்கள் என்று எழுதப்பட்டிருந்ததோ அவர்களுக்கு அருகில்தான் இப்பொழுது பொதுநலவாதிகள் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த ஆய்வின்படி பிறரை நேசித்து அவர்களை சந்தோஷப்படுத்தி வாழ்பவர்கள்தான் இந்த உலகத்திலே சந்தோஷமானவர்கள் என்று அவர் கண்டறிந்தார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொன்ன பிரதான கட்டளைகள் இரண்டில் இரண்டாவது கற்பனை உன்னை போல பிறனை நேசி என்பதுதான். இதைத்தான் கோல்டன் ரூல் என்று சொல்லுகிறார்கள். வேதத்திலே எஸ்தரை குறித்து நாம் வாசிக்க முடியும். எஸ்தர் ராஜாத்தியாக ஏற்படுத்தப்பட்ட போதிலும் யூதர்களுக்கு அழிவு அறிவிக்கப்பட்ட போது எனக்கென்ன வந்தது என்று எஸ்தர் இருக்கவில்லை. மொர்தெகாயின் ஆலோசனைப்படி யூதர்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக தானும் தன்னுடைய தாதிமார்களும் இரவும் பகலும் மூன்று நாட்கள் புசியாமலும் குடியாமலும் ஜெபித்தார்கள். தன்னுடைய தூக்கத்தை மறந்து அசௌகரியங்களை பொருட்படுத்தாமல், ஏன் தன் ஜீவனையும் பெரிதாக நினைக்காமல் யூதர்களுக்காக அகாஸ்வேரு ராஜாவிடம் பரிந்து பேசுவதற்காக போய் நின்றார்கள். தேவன் யூதர்களுடைய சூழ்நிலையை மாற்றினார். எஸ்தருக்கும் மொர்தெகாய்க்கும் சகல யூதருக்கும் களிப்பும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. எஸ்தரின் மகிழ்ச்சியும் பல மடங்காக பெருகியது. ஆம் பிரியமானவர்களே, பிறருடைய சந்தோஷத்தை நாம் அதிகமாய் விரும்பினால் தேவன் நம்மை அதிகமாய் சந்தோஷப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே நம்மை போல பிறரையும் நேசிக்க தேவன் நமக்கும் உதவி செய்வாராக. God bless you. Have a blessed day.